Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது எதன் மூலிமா சொல்லப்படுதுன்னா கிரகநிலைகள், கிரகங்க மாற்றங்கள் மூலிமா சொல்லப்படுது. கிரகநிலைகள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ ஒவ்வொரு வருடமும் கிரகநிலைகள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் அந்த ஆண்டு நமக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்படும். அப்படி இப்போ கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் சிம்மராசியில் பிறந்த நேயர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த புத்தாண்டு பலனை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்குது. கரெக்டாக தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய அன்னைக்கு கிழமை வந்து திங்கக்கிழமை. அதே சமயம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான சோமவார நாளில் புத்தாண்டு பிறக்குது. அதனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பாக அமையும் என்று சொல்லப்படுது. ஸோ நம்மளோட லைஃப்பில் கடவுளால் திசை மலரக்கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைக்க போகுது என்பது இந்த ஒரு நாள் பிறக்கிறதன் மூலியமாகவே தெரிந்து கொள்ளலாம். அதாவது திங்கக்கிழமை புத்தாண்டு பிறக்கிறதன் மூலியமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸோ புத்தாண்டு பலனை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு முழுக்க கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல்ல கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு கூட்டணி சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகுது. என்ன மாற்றங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்களும் இந்த தமிழ் வருடத்தில் நிறைய இருக்குது. ஸோ எந்தெந்த தேதியில் கிரக மாற்றங்கள் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் எந்தெந்த தேதியிலங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலத்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு வந்து மாறுறாரு. இதை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ஜூலையில் வந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வகர நிலையில் வந்து ஆரம்பமாகிறாரு. அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தி வந்து அடைகிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த வருடம் வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக பயிற்சியை தொடர்ந்து அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக பயிற்சிக்கு அடுத்ததாக நவம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் வக்ரம் ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் கடைசி மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் விஸ்வாச ஆண்டில் நிறைய நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடைங்க. அதிகார தோரணையும் நேர்மையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் குதூகலம் பூத்து குலுங்கக்கூடிய மாதிரி சூழ்நிலை இந்த ஆண்டு இருக்க போகுது. இல்லத்தில் உங்கள் பேச்சுக்கு எதிர்பேச்சு இருக்காது. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வாங்கி அது நிலைத்து நிற்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். ஏனெனும் சிக்கனமாக இருந்து சேமிப்புகளை இந்த ஆண்டு பெருக்கிறது நல்லது. உத்தியோகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திடீரென தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நன்றாக யோசித்து தொழில் செய்யலாமான்னு செயலாற்ற பாருங்க. சமுதாயத்தில் உங்களுக்கு தலைவன் என்று பெயர் எடுப்பீங்க. இல்லத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய சுபகாரியங்கள் கைகூடும். சுய தேவைகளை குறைத்து கொண்டு உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் கெட்டிக்காரத்தனம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வெற்றியாகும். செல்வாக்கு, அந்தஸ்து இரண்டுமே உயரும். ஸோ அது உயர்வதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமைஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் இறை வழிபாட்டில் கவனத்தை அதிகப்படுத்துவது நல்லது. ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யணும். நெடுநாளாக கருத்தரிக்காமல் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் கருத்தரிப்பீங்க. நீடித்து பாதித்து வந்த நோய்கள் முழுமையாக குணமடைந்து விடும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீங்க. பெரிய ஆலய நிர்மாண வேலைகளில் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தேவைக்கு மேல் பணம் வரும். வராமல் இருந்த கடன்கள் கூட திரும்ப வந்து சேரும். பொழுது போக சுற்றுலா சென்று வரலாம். உங்கள் பகுத்தறிவு திறன் இதனால் கூடும். மன உணர்ச்சிகள் கட்டுக்குள் இருக்கும். ஸோ மன உணர்ச்சிகள் கட்டுக்குள் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் சொன்னது மாதிரி சுற்றுலாலாம் இந்த ஆண்டு சென்று வாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணங்கள் வந்து புதுமைகளாக மலரும். புதிய படைப்புகளை இதனால் வாங்கி படைக்க முடியும். அப்புறம் குடலத்திலிட்ட விளக்கமாக காரியமாற்றி வந்தவர்கள் குன்றின் மேலிட்ட விளக்காய் பிரகாசிப்பீங்க. அதாவது இது வரைக்கும் விளக்காக வந்து காரியமாற்றி வந்த நீங்கள் இப்போ ஒரு குன்றின் மேலே வந்து விளக்காக பிரகாசிக்கிற மாதிரி உங்களுடைய லைஃப் இந்த ஆண்டு மாறப்போகுது. வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். நேர்மையான செயல்களால் வீட்லேயும் வெளியிலையும் நிதியை காப்பாற்றுவது உங்களுக்கு முடியும். சிலர்லாம் விலையுயர்ந்த வாகனங்கள் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்பது இந்த ஆண்டுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு உத்தியோகத்தில் உங்களுக்கு அலுவலக வேலைகள் முன்கூட்டியே திட்டமிட்டு முடித்துவிட்டு நற்பெயர் எடுப்பீங்க. கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. சில நேரங்களில் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பணவரவுக்கு தடைகள் வராது. ஊதிய உயர்வினை பெறுவீங்க. மேலதிகாரிகள் முழுமையான ஆதரவை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டாக உங்களுக்கு உத்தியோகத்தில் அமைய போகுது. அப்புறம் வியாபாரிகளுக்கு திட்டமிட்ட வேலைகளில் கடுமையாக உழைப்பீங்க. விற்பனை பிரதிநிதிகளை நியமிக்கிறதெல்லாம் கண்டிப்பாக வியாபாரத்தில் பண்ணிங்கன்னா இதனால் எதிர்பார்க்கக்கூடிய அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் நன்றாக அமையும். அப்புறம் வங்கிகளிடமிருந்து கடன்கள் பெறுவது உங்களுக்கு அமையும். கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ இது வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு ஆதரவாக கிடைக்கக்கூடிய பலன்கள். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கணும். கட்சி தலைமையிடத்தில் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி பண்ணும். சச்சரவுகளை வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். வாயை கொடுக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது அரசியலுக்கு நல்லது என்பது இந்த ஆண்டுக்கு பயங்கர எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி இந்த ஆண்டு காண்பீங்க.
புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். சக கலைஞர்களால் பாராட்டு கிடைக்கும். ரசிகர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வீங்க. புதிய நண்பர்களால் பலனுண்டு. புதிய படைப்புகளை உருவாக்குவீங்க. பணவரவு நன்றாக இருக்கும். சேமிப்பும் வந்து உங்களுக்கு உயரும். ஸோ சேமிப்பு உயர்றது, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்கள் கலைத்துறையில் சேர்ந்தவங்களுக்கு நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. ஆடை அணிமணிகள் சேர்க்கை ஏற்படும். வெளியூர்ல இருந்து மனதிற்கினிய செய்திகளை கேட்பீங்க. மேலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதான தேவை என்பது பெண்களுக்கு உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகள், உங்களுக்கு கல்வியிலும் விளையாட்டுலையும் நன்கு தேர்ச்சி பெறுவீங்க. ஆசிரியர்களுடைய பாராட்டு பெற்று மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. மேலும் அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சிகளை எடுத்து படிக்கணும். விளையாட்டில் உடல் ஆரோக்கியத்தை வளர்த்துக்கொள்ளணும். இது ரெண்டு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஓகே தான். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வருடம் கிடைக்க போகுது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.